அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்காக மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்காகவும் ஒரு நல்ல விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். அதுக்காக இந்த வீடியோ வந்து லைக்லாம் வேணாம், கமெண்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டாலும் பண்ணலாம். ஆனால் லைக்குக்காக நான் இந்த வீடியோ பண்ண கிடையாது. பட் நான் சிரமப்படுற மாதிரி நீங்கள் யாரும் படக்கூடாது, அந்த சூழ்நிலை யாருக்கும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக நான் இந்த வீடியோவை அப்டேட் பண்ணுறேன். சரி, வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஏன்னா அதிகம் நம்ம பேசுறத விட நான் என்ன சொல்ல வந்தேனோ அது டேரெக்டாக பட்டுன்னு சொல்லி முடிச்சிடலாம் தான் வீடியோக்குள்ளே வந்திருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் தான். என்னோட ரிப்போர்ட். என்ன ரிப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு எல்லாருக்குமே ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். உங்களுக்கு கிட்னியில் கல் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தயவு செஞ்சு அதை இம்மிடியேட்டாக பார்த்துக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க. எவ்வளோதான் வேலை இருந்தாலும், எவ்வளோ ஒர்க்கு பிஸியில் இருந்தாலும் நம்ம உடம்பு நமக்கு முக்கியன்றது இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நான் யோசிக்காத விட்டுறது இன்றைக்கி பெரிய ப்ராப்ளத்தில் கொண்டு வந்து என்னை விட்டுருச்சு. பார்க்கறதுக்கு நல்லா தானே இருக்கேன், உடம்பு சரியில்லாத மாதிரி தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். ஆனால் அதுதான் பெரிய விஷயமா தெரியுது. என்னென்னு கேட்டிங்கன்னா, கிட்னியில் கல் இருக்குது 2023இல் சொல்லியிருந்தாங்க. 10 mm இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஓவராக பெயினாக இருந்தது. ஹாஸ்பிட்டலில் வந்து திருவள்ளூரில் காமிச்சப்பா, இல்லை இது ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், 10 mm இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து அமௌண்ட் வைஸ் எனக்கு செட்டாக இல்லை. அதனால வந்து சரி, ஒரு சிலர் வந்து வெளியூர்லாம் சொன்னாங்க, இந்த ஆந்திரா சைடில் கல் எடுக்கிறாங்க, அந்த கல் எடுத்துட்டாங்கன்னா சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய சொல்கிறதெல்லாம் கேட்டு பேச்சை கேட்டு இங்கேருந்து ஆந்திராவுக்கு, திருவள்ளூர்லேருந்து ஆந்திராவுக்கு போயிட்டு கல் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ வெண்ணெயில் குங்குமத்தை தடவி இந்த சைடும் இந்த சைடும் இப்படி இப்படி மசாஜ் மாதிரி பண்ணாங்க. ஆனால் கல் வந்துருச்சுன்னு எடுத்து இப்படி இப்படி காமிச்சாங்க. அதுலேருந்து சரி, அப்புறம் வாழைச்சாறு, அப்புறம் துளசி சாறு, லெமன் ஜூஸு இதெல்லாம் குடிக்க சொன்னாங்க. ஒரு 11 நாளைக்கு நான்வெஜ் எடுத்துக்காதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி கண்டினியூ பண்ணேன். ஒரு வேளை அது போயிச்சோ அப்படின்னு நினச்சிட்டு கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன். 2023இல் மூணாவது மாதம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. அது அப்படியே கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு அப்புறம் ஆட்டுக்குடி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமே என்னோடய வேலை என்னவோ, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தேன். அப்புறம் சென்னைக்கு வீடு மாற்ற ஆரம்பித்தேன். வீடு மாற்றி ஆஃபீஸ் ஒர்க்கு பார்க்க ஆரம்பித்தேன். தண்ணி ஜாஸ்தி குடிக்கிறதே இல்லை, டைமுக்கு சரியாக சாப்பிட்றது இல்லை. இது என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபஸ்ட்டாவது 10 mm இருந்தது. அது அன்னைக்கே ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலும் சின்ன சின்ன ஆப்ரேஷனாக பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போது ஒரு 1 வீக் 2 வீக்கு முன்னாடி ரொம்ப எனக்கு பெயின் ஓவராகிடுச்சு. அதுக்கு நார்மலாக டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணால் 24 mm ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. 24 mm வந்து சென்டிமீட்டர் அளவுக்கு வந்து கல் வளர்ந்துருக்கு. அதனால் வந்து கிட்னி வீக்கம் வந்துருச்சு. அதனால் கை கால் வீக்கம், முக வீக்கம்லாம் ஆயிடுத்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எனக்கு என்னடா 24 mm அப்படின்ற மாதிரி இங்கே பாருங்க, இந்த ரிப்போர்ட்லாம் எடுத்து பார்த்தோம். அப்புறம் இங்கே தெரியும்னு நினைக்கிறேன், 24 mm அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் கிட்னியை விட ரைட் கிட்னி பெரிய சைஸாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ப்ராப்ளம், இம்மிடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், இல்லைனா கிட்னி எடுக்க வேண்டிய லெவலுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சின்ன கல் தானே, ஜூஸ் குடித்தா சரியாயிடும், தண்ணி நிறைய குடித்தா சரியாயிடும் அப்படின்றதுக்கு வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சால் நமக்கு கிட்னியில் கல் வராது. ஆனால் கல் வந்து பெருசாக ஆன பிறகு அதுக்கு நம்ம ஸ்டெப் எடுத்தோம்னா ஒரு யூஸுமே கிடையாது. அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை உடனே பார்க்கறது நல்லது. அப்படி இல்லைன்னா இதனால தான் கிட்னி ஃபெயிலியர் ஆகிறது அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஒரு சில இடத்துலலாம் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்தப்போ ஒரு லேசர் மூலயமா பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க ஒன்று. அப்புறம் நடுமுதுகில் ஹோல்ஸ் போட்டு பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த யூட்ரஸ் மூலயமா அந்த யூரின் போகிற வழியாக பண்ணணும்னா கண்டிப்பாக சின்ன கல்லாக இருந்தால் பண்ணலாம், பெரிய கல்லாக இருந்தால் பண்ண முடியாது. எனக்கு வந்து சைஸ் 1 சென்டிமீட்டருக்கு மேலே இருக்குது. 24 mmனா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் திரும்ப இங்கெல்லாம் லோக்கலில் வந்து பெரிய நார்மல் ஹாஸ்பிட்டல், 24 ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல், பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு கேட்குறாங்க. அந்தளவுக்கு நம்மக்கிட்ட இப்போதைக்கு கிடையாது. அதனால வந்து சில பேர் வந்து சவிதா ஹாஸ்பிட்டல் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு இல்லையா, அங்கே போங்கன்னாங்க. இங்கே பாருங்க, அங்கேயும் போயிட்டு இன்னொரு டவுட் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அங்கேயும் ஸ்கேன் பண்ணி பார்த்தா சிடிசி ஸ்கேனு, அல்ட்ரா ஸ்கேனு எல்லாமே எடுத்தால் அங்கேயும் அதே தான் சொன்னாங்க, இம்மிடியேட்டாக ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், ஃப்ரைடே வந்து அட்மிட் ஆக சொல்லிட்டாங்க முந்தின நாளே. ஆனால் எவ்வளோ ஆகும் பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் ஜென்ரல் வார்டில் பண்ணாங்கன்னா 50,000க்கு மேலே ஆகும். 15 சொல்கிறாங்க, 15ன்றது அது வந்துடும் ஒன்றுக்குள்ளே. நான் ஸ்பெஷல் வார்டானா ஒன்று ஆகும் அப்படின்னாங்க. நமக்கு ஸ்பெஷல் வார்டெல்லாம் நமக்கு தேவையில்ல, ஜென்ரல்லே பண்ணிக்கலாம்னாலும் அதுக்கு கூட இப்போதைக்கு சுச்சுவேஷன் சரியில்லாத ஒரு சூழ்நிலை. அப்புறம் இது பண்ணி ஆகணுன்றது தலைவிதி, பண்ணி தான் ஆகணும். ஏன்னா முகம்லாம் எனக்கு குண்டாக ஆரம்பிச்சிருச்சு, உடம்பு கை கால் வீக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பெயின் ஓவராக இருக்குது, எந்த வேலையுமே பார்க்க முடியல. அதனால தான் மக்களே உங்களுக்காக உங்கள் எப்படி சொல்கிறது, அதாவது பட்டு கஷ்டப்பட்டு அனுபவிச்சவங்க சொன்னாவளாவது எடுத்துப்பீங்கல்ல, அதுக்காக தான் நான் படுற கஷ்டம் நீங்களும் படாதீங்க.
எப்படிப்பட்ட வேலை, எவ்வளோ பிஸியான ஒர்க்காக இருந்தாலும் தயவு செஞ்சு தண்ணி நிறைய குடிங்க, கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்டுடுங்க. உடம்பு நல்லா இருந்தால் தான் எதையும் சாதிக்க முடியும். உடம்பு நல்லா இல்லைன்னு வச்சுக்கோயேன், ஏதோ 2 வாரமாக ஒரு மாதமாக ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் தான் அலைஞ்சிட்ருக்கேன். அந்த மாதிரி ஆகிடும். இதில் பார்க்குறவங்க ஒரு சில விஷயம், உனக்கு என்ன நல்லா தானே இருக்க, உனக்கு உடம்பு சரியில்லையான்னு கேட்குறாங்க. இதுக்குன்னு கேட்குறவங்க கிட்டெல்லாம் நான் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போயிட்டு காட்ட முடியுமா? நீங்களே சொல்லுங்கள். அதனால் இந்த வீடியோ உங்களுக்காக பர்ஸ்னலாக நான் அடிபட்டு இந்த சுச்சுவேஷனில் உட்காந்துருக்கிறதால நான் சொல்கிறேன். உங்கள் உடம்ப நீங்கள் தான் கவனிச்சுக்கணும், கண்டிப்பாக கவனிச்சுக்கோங்க. தண்ணி நிறைய குடிங்க. நாளைக்கு வருட பிறப்பு, அதனால் வந்து நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆக முடியாது, லீவுன்னு சொல்லிட்டாங்க. செவ்வாய்க்கிழமை அட்மிட் ஆகிட்டு புதன் வியாழன் வெள்ளியில் ஆப்ரேஷன் சொல்லியிருக்காங்க. நல்லபடியாக ஆப்ரேஷன் முடியும்னு எனக்காக சுவாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம் நெக்ஸ்ட் வீடியோவில். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என் உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். தயவு செஞ்சு மறக்காமல் மிஸ் பண்ணாமல் உங்களுக்காக நிறைய தண்ணி குடிங்க. உங்கள் உடம்ப நீங்கள் கவனிச்சுக்கோங்க. சின்ன கல் தான், கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. வாரத்தில் 2 நாள் மினிமம் 2 நாள் போதும். வாழைத்தண்டு ஜூஸ் ஒரு 100 ml 200 ml எடுத்துக்கோங்க. நான்வெஜ் எடுத்துக்கிறத தவிர்த்துட்டு வெஜ்ஜு எடுத்துக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? ஓகே, அனைத்து நல்லவர்களுக்கும் பாய், நன்றி. டன் டடை. நான் உங்கள் ஜோதி.